ஏ அம்மா குட்டி, அம்மா என்ன சேட்டை பண்ணிகிட்ருக்கீங்க? பயங்கர சேட்டை பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ அமைதியாக இருக்க தூங்கலையா நீங்கள்? ம், அமைதியாக இருக்கணும்ல. அம்மா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. பேப்பரை ஃபுல்லாக கிழிச்சிட்ருக்கேடி. பேப்பர் இருக்கட்டும். தூங்கலையா நீ? அம்மோ தூங்கலையா நீங்கள்? சரி வாங்க, மேலே வாங்க, மேலே மேலே வாங்க. தலையை உள்ளே விட்டுட்டு இருக்கக்கூடாது. சரி வா, மேலே வா, வா வா வா. இந்த இந்த திறந்து தான் வச்சுருக்கேன், வா. இங்கே வா வா, இங்கே வாங்க அம்மோ, வா. ம், என்ன ஒரு சந்தோஷம். ஆ ம், ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும், ஹாய் சொல்லுங்கள். இந்த அம்முக்குட்டிக்கு இன்னும் வந்து பேர் எதுவும் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாராவது பேர் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க இவங்களுக்கு ஏதாவது ஒரு பேர் வந்து வைப்போம், அழகான பேர். பயங்கரமான ஒரு சேட்டை பாருங்கள். இவ்வளோ நேரம் அந்த கூண்டுக்குள்ளே இருந்துட்டு பயங்கர சேட்டை பண்ணிவிட்டு கையில் ஏறி வந்து உக்காந்தோன்னே சந்தோஷமாயிட்டாங்க. எப்பயுமே எங்களோடையே இருக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்கா. கூண்டுக்குள்ளே போடவே முடியல. இன்னும் வந்து ரெக்கெல்லாம் இன்னும் வந்து வளரலை. அதாவது இவ உடம்புல ஏன் இந்த மாதிரி ரெக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, கூண்டில் வந்துட்டு அவங்க அம்மா இதோட ரெக்கையை எல்லாத்தையுமே கொத்தி எடுத்துருச்சுங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு ரெண்டு முட்டை போட்டிருந்தது, திரும்பியும் ரெண்டு முட்டை போட்டிருந்தது. அந்த ரெண்டு முட்டை போட்ட உடனேயே இவங்கள வந்துட்டு பானையிலேருந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க. கீழே தள்ளி விட்டுட்டு இது மேலே உடம்புல இருக்கிற அம்புட்டு ரெக்கையுமே ஃபுல்லாக அப்படியே பிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆனால் இவங்களோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேர் எடுத்து பார்த்துச்சு. ஊட்டெல்லாம் நல்லா சாப்பாடெலாம் ஊட்ட ஊட்ட பண்ண எல்லாமே பண்ணுச்சு. ஆனால் இதோட தாய் பறவை வந்து பார்த்திங்கன்னா பயங்கர குத்து. இதை இந்த தலை உச்சியில் பாருங்களேன், அங்கேயுமே முடி இல்லாமல் இருந்தது. உடம்பு ஃபுல்லாகவே அதுக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே முடியே இல்லை. ஆனால் இப்போ தான் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முடி வந்து வந்துட்டுருக்கு. நான் வந்து தனியாக ஒரு கூண்டில் வந்து இவங்கள வச்சுட்டேன். திரும்பியும் அவங்க அம்மா அப்பாவோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூண்டுக்குள்ளேயே விட்டேன். ஆனால் தாய் பறவை பயங்கரமாக கொத்த ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதுக்கு மேலே இதை விட்டோம்னா இது உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் தனியாக பிரித்து வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம தினையை வந்துட்டு நல்லா ஈரம் பண்ணிவிட்டு, அதாவது தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நான் ஃபீட் பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே என்னோடய ஃபிங்கர்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் இப்போ அவங்களே வந்துட்டு தினையை எல்லாமே அவங்களே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சு கீழே இறங்குறாளான்னு பாருங்கள். இப்போ நல்லா ஒரு தூக்கம் தூங்குவாங்க இப்போ மேடம். அம்மோ அம்மோ சந்தோஷமாக இருக்கியா? என் கையில் வந்து ஏறினோன்னே இவ்வளோ நேரம் ஒரே சேட்டை பண்ணிகிட்டு இருந்த, வெளியில் வந்தோன்னே ஹாப்பியாக இருக்க. கூடவே வந்து இருக்கணும்னா எப்படி இருப்ப? நல்லா ரெக்கை வளர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு பறக்க ஆரம்பிச்சிருவா. ஏன்னா ஃபேன் வந்து ஓடிட்டே இருக்குது. ரெக்கெல்லாம் நல்லா வளர்ந்தோன்னா நம்ம ஃபேன்லாம் எதுவும் வந்து போட்டுறக்கூடாது. ஜன்னல் ஏதாவது திறந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் பறந்துருவாங்க. அதனால் இவங்கள ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், என் கையில் ஏறினோன்னே என்ன அழகாக தூங்குறாங்கன்ட்டு. இப்போ அந்த சேட்டைலாம் எங்கே போச்சுன்னு தெரியல. இப்போ எங்களுடைய, அதாவது என்னோடய பொண்ணுமே ஸ்கூல் விட்டு வந்தோடனே இது பண்ணுற சேட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டை விட்டு என்னை தர அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க. நான் அதையுமே வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். தூக்கம் வந்துடுச்சு இப்போ இவங்களுக்கு. அம்மோ அம்மோ எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்களா? ஹாய் அம்முக்குட்டி. நான் வந்து அம்மோ அப்படின்னு தான் இப்போ வந்து கூப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இவங்க பண்ணுற சேட்டையை பார்த்துட்டு இவங்களுக்கு ஏதாவது ஒரு பேர் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஆல்ரெடி எங்ககிட்ட இருக்கிற பேட்ஸுக்கு எல்லா பேட்ஸுக்குமே நாங்கள் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கோம். அதாவது டைனோசர் படம் பார்த்துட்டு அந்த படத்தில் ப்ளூனின்னு சொல்லி ஒரு குட்டி டைனோசர் வரும் இல்லையா, அந்த நேம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் எங்கள் வீட்டில் இருக்கிற பேட்ஸுக்கெல்லாம் ப்ளூனி, க்ரீனி, ஒயிட்டி அப்படி அந்த மாதிரி பேர் வைக்க ஆரம்பித்தோம். ஆனால் இவங்களுக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படிங்கிறது இன்னும் வந்து தெரியல. நான் வந்து செல்லம் அப்படின்னா போதும், உடனே வந்துட்டு பயங்கர ஹாப்பி ஆயிடுவாங்க. அம்மோ அம்முக்குட்டி செல்லக்குட்டி எங்க பாருங்களேன், இந்த தலையில் பாருங்கள். நான் எண்ணெய் தடவலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் எண்ணெய் தடவணுன்னோ தடவணும் அப்படின்னா எறும்பு ஏதாவது கடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இவங்கள ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா வளர்த்துட்டு இருக்கேன். அவங்களுக்குன்னே ஒரு சின்ன கூண்டு. இந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய கூண்டு வாங்குறப்ப இந்த கூண்டுமே எனக்கு அந்த பிரதர் தான் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. இந்த கூண்டை ஆல்ரெடி அந்த பெரிய கூண்டுமே அந்த பிரதர் தான் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. இந்த சின்ன கூண்டு வந்து எனக்கு எதுக்காண்டி செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா, நம்ம எங்கேயாவது நம்ம lovebirds வந்து எங்கேயாவது விற்க போனோம் அப்படின்னா இந்த கூண்டு வந்து ரொம்ப பயன்படும் நம்மளுக்கு. அதனால் இந்த கூண்டு எனக்கு கொடுத்தாங்க. அழகாக இருக்குல்ல. ஆனால் இது வந்து எனக்கு இப்போ வந்து ரொம்ப பயன்படுது இவங்களை வந்து வளர்க்குறதுக்கு. நான் பெரிய கூண்டில் தான் போடணும்னு நினச்சேன். ஆனால் அதில் கொஞ்சம் இதுலேயுமே பாருங்கள், இந்த கேப்பு பாருங்களேன், இந்த கேப்லேருந்து மண்டையை வெளியில் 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 கொண்டு வராங்க. அதனால் சரி இன்னும் கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூண்டுலேயே நான் வச்சுருக்கேன். இப்போதைக்கு இவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த கூண்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய வீடியோஸ் நான் lovebirds வீடியோஸ் வந்து என்னோடய சேனலில் நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க எல்லாம் பார்த்துட்டு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். lovebirds சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து என்னோடய lovebirds வந்து ஒரு நாலு வருஷமாக என்னோடய lovebirds வந்து வளர்த்து வந்துட்டுருக்கேன். ஏன்னா இப்போ இவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு வீடே ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இவங்களை எங்களால் வந்து விட முடியல. கீழே இறங்குறாளான்னு பாருங்கள். கீழே இறங்குங்க, கீழே கீழே இறங்குங்க. ம் இறங்கிக்கோங்க, இறங்குங்க அம்மோ. ஓடி ஆடி விளையாட வேண்டாமா? ம் இப்போ என்ன தூக்கம் வந்துருச்சா உங்களுக்கு என் கையில் ஏறணுன்னு? சரி இங்கே இங்கே உங்கள் உங்கள் கூண்டுலேயே நின்றுக்கோங்க. இறங்குமா, இறங்கு அம்மோ, அம்மோ இறங்குங்க. ஃபுட்டு வேண்டாமா உங்களுக்கு சாப்பாடு? ம் அம்மோ இறங்கு. ஒரு சவுண்டு கூட இல்லை பாருங்கள், அமைதியாக இருக்கா. அவ்வளோ ஒரு சந்தோஷம் கையில் வந்து ஏறினோன்னே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. மறக்காமல் அடுத்த வீடியோவில் இன்னும் நிறையா lovebirds சம்மந்தமான விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இவங்களுக்கு ஏதாவது ஒரு பேர் வந்து சொல்லுங்கள் மறக்காமல். இவங்களுக்கு நல்ல ஒரு பேர் வந்து நம்ம வச்சுருவோம்.
இன்னும் கொஞ்சம் நல்லா முடி வளரணும். எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி லாஸ்ட்டாக ஒரு க்ரீனிமா, குட்டி க்ரீனிமா வந்துட்டு இதே மாதிரி தான் ரெக்கை வந்து உடஞ்சி போய் அதை ரொம்ப பாதுகாப்பாக வேறு நான் பார்த்து பார்த்துட்டு இருந்தேன். கால் வேறு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனால் நிற்க முடியாது, நடக்க முடியாது, அந்த ஒரு மாதிரி இருந்தது. கொஞ்ச நாள் வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இறந்துட்டாங்க. அந்த வீடியோவுமே நான் என்னோடய சேனலில் நான் போட்டிருப்பேன். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்களை அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.